எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோயிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களில் பார்ப்போம். ஜூலை மாதம் திங்கட்கிழமை ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, உத்தராயணம், விசுவாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள், சுப முகூர்த்த நல்நாள். நாளைய தினம் பிரதோஷம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய திதி துவாதசி திதி. இன்றைய யோகம் சுப நாம யோகம். இன்றைய கரணம் காலை பதினோரு மணி வரை பவம், பின்பு பாலவ கரணம். இன்றைய நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்வினி, மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, விருச்சகத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. ஆனி மாதம் சுபமுகூர்த்தம், விசாக நட்சத்திரம், திங்கட்கிழமை. ஒரு அற்புதமான ஒரு நட்சத்திர கூட்டம், திதி, யோக கரணங்கள்லாம் ஒரு ஃபேவரட்டான ஒரு இடத்துல இருக்கு. திங்கட்கிழமைன்னு எடுத்துக்கிட்டாவே குலதெய்வ வழிபாடுக்கு சிறப்பு. அது இந்த பச்சையம்மன் வழிபாடு பண்றவங்க திங்கக்கிழமையில பண்ணும்போது ரொம்ப வெற்றி அடைவாங்க. பச்சையம்மனுக்கு வந்து திங்கட்கிழமையும் முனீஸ்வரருக்கு திங்கக்கிழமையும் ஒரு உகந்த நாள். அன்னைக்கு போய் ஒரு சும்மா ஒரு பால் பொங்கல் வச்சுட்டு வந்தா கூட ஜெயிக்கும், புரியுதுங்களா? அது மாதிரி ஒரு விஷயம். அதனால இன்னைக்கு அந்த நாளை தெய்வத்திற்கு வழிபாடுக்கு மேற்கொள்ளுங்க, வெற்றி பெறலாம். புதன் கிரக வரிசையில புதன் பார்க்கிறோம். இந்த புதன் யாரா இருக்கெல்லாம் நன்மை. புதன் கிரகங்கள் எல்லாருக்கும் நன்மை தான், இதுல மாற்றமே இல்லை. புதனோட நட்சத்திரங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா புதனை சார்ந்த அத்தனைக்கும் நட்சத்திரம். புதன் வந்து கல்வி கடவுள், கல்விக்கான கிரகம்.
புரியுதுங்களா? ஞானத்துக்கான அதிபதி. ஒரு ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னிரெண்டில் புதன் மறைந்திருந்தால் மறைந்த புதன் நிறைந்த ஞானத்தை தருவார், கல்வி தருவார்ல, ஞானம் மேலோங்கும், மேலோங்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த புதர் வழிபாடு மேற்கொள்ளும். நவகிரகத்தில் இருக்க புதனை வழிபாடு மேற்கொள்ளும் போது நிறைய விஷயங்கள் கிடைக்கும். அதாவது புதனோட பலம் வேணும் அப்படின்னா கல்வி பயிலும் மாணவர்களுக்கு எழுது பொருள் தானம் தந்தால் புதனை வலுப்படுத்தி கொள்ளலாம். இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போமா? மேன்மை பொருந்திய மேஷ ராசி என்பர்களே, பனிரெண்டாம் இடத்தில் உச்சம் பெற்ற உச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகம் தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்திலே இருப்பது ஆதாயத்தை தருமா? தரும். அனைத்து முயற்சிகளும் செய்யலாமா? செய்யலாம். இன்றைய நாள் உங்களுக்கு மிகுந்த அற்புதமும் ஆதாயமும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு உயர்வு, நன்மை அளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. தனஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்துக்கு போயிட்டாரு, அவரேவும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகவும் இருக்கிறார். உங்களுக்கு இந்த நாள் வந்து உயர்வுகள் மேலோங்கக்கூடிய ஒரு அமைப்பு, சிறப்பான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு புகழ் உச்சத்துக்கு போவீங்க. புகழ் உங்களை தேடியே வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு வாய்ப்பு இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. கவனம், எச்சரிக்கை. கல்வியில கவனமா இருங்க, வேலை வாய்ப்புல கவனமா இருங்க. கணவன் மனைவியா இருந்தா கணவன் மனைவி உறவுக்குள்ள கவனமா இருங்க. ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யணும், அந்த ஆபீஸ்ல போய் எல்லா வேலையும் தான் செய்யணுன்றதை விட அதை செய்ய முடியும்னு காட்டுங்க, அதான் உங்களுக்கு வெற்றி. கடகராசி என்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு அச்சம் தவிர்த்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு. பயம் பயம் இருந்தது, அந்த பயம்லாம் போயிருச்சு. நோய்த்தன்மை நீங்கும், செலவினங்கள் குறையும். புரியுதுங்களா? இன்னைக்கு கிரகங்கள் ரொம்ப வாய்ப்பு அதிகமா இருக்கு. சந்திரன் உங்களுக்கு நேராக ஆறில் ஐந்தில் பயணம் பண்றாரு. இந்த ஐந்தில் பயணம்ங்கிறது வந்து பூர்வீக சொத்துக்கள் அல்லது பூர்வீக பிரச்சனைகள் அல்லது உற்றார்களோட ஒரு நட்பு பாராட்டக்கூடிய ஒரு அமைப்பு இன்று உண்டு உங்களுக்கு. சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு ஏகோபித்த வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு அமைப்பு, நட்புகள் நலம் நாடி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு. செவ்வாய்க்கு ஏதுங்கிற அமைப்பு இருந்த போதிலும் நட்புகளால் நன்மை அடையக்கூடிய வாய்ப்பு இன்று உங்களுக்கு. கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு அற்புதமான நாள். உயர்வுகள் மேலோங்கும், நன்மைகள் கிடைக்கும், வாய்ப்புகள் உங்கள் வாசலை வந்து அடையும். பயன்படுத்துங்கள், வெற்றி நிச்சயம்.
துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா நீங்க இரக்கம் காட்டி ஏமாந்துருவீங்க. இரக்கம் காட்டு ஆனால் ஏமாந்து விடாது. இந்த நாளில் கவனமும் எச்சரிக்கையும் யாராருடன் எப்படி பழக வேண்டிய தன்மையுடன் பழகினால் வெற்றி நிச்சயம். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப பண்பு, பணிவு, பரிவு தனியும் இருக்கணும். இருந்தாதான் நீங்க ஜெயிப்பீங்க. என்னாலதான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒண்ணுமே இல்லை, உங்களுக்கு தூக்கி சாப்பிட்ரும். அதனால வந்து கொஞ்சம் அடக்கம் தேவை இன்று உங்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களே, கொஞ்சம் கவனமா இருங்க. உங்கள் வாய் சொல்லில் பகை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அண்ணன் அல்லது தம்பி வழியில் சில, அல்லது நீங்கள் ஒரு நிறுவனம் நடத்துறீங்கன்னா பக்கத்து நிறுவனம், அது போன்ற அமைப்புகள்ல வந்து ஒரு பகை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கவனமும் எச்சரிக்கையும் தேவை. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்தப்பட்டில் இந்த நாள் வந்து போட்டி பந்தயங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. எங்கு சென்றாலும் நீங்க வெற்றி கொடி நாட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ள ஒரு நல்ல மனிதர், நல்ல உள்ளம், நல்ல நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய நாள் வந்து போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உள்ளது உங்களுக்கு. கும்ப ராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலும் விரயங்கள் அதிகம், செலவுகள் கை கெட்டாம ஓடிக்கிட்டு இருக்கும். அதை வாங்கணும், இதை செய்யணும், அதை போகணுன்ற மாதிரி அமைப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால செலவினங்களை தவிர்த்து வாழ்க்கையில் வெட்டுவதற்கு விரும்புவதற்கான அம்சங்களை நாடி செல்லுங்கள், வெற்றி உண்டு உங்களுக்கு. மீன ராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப ஒரு கவனமா இருக்கணும். கவலை தோய்ந்த முகத்துடனே காணப்படுவீர்கள். செலவாவதில் செலவை பத்தி கவலைப்பட்டீங்கன்னா வரவு வராது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, உங்கள் சொல் உங்கள் தலையில் நிற்கும். நல்ல சொல்லை சொல்லுங்க, பயன்படுத்துங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதை விட்டு நான் எப்பவுமே இப்படிதான் இருக்கேன், எனக்கு எப்பவுமே இப்படிதான் நடக்குது, நான் அதுதான் இதுதான், நீங்களே உங்களை வந்து டிமோட்டிவேஷன் பண்ணீங்கன்னா அப்படியே தான் இருப்பீங்க. அதனால வந்து கவலைகள் நீங்கி வெற்றி அடைய வேண்டும் என்றால் இந்த திங்கட்கிழமை குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்கள். பொங்கல் வைத்து படைத்து இறைவனுக்கு சமர்ப்பியுங்கள். வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.